சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரதஸப்தமி நாளைக்கு வருது, செவ்வாய்க்கிழமை. நாம இன்னைக்கு திங்கக்கிழமை வீடியோ போடுறோம். என்னன்னா, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம ரத சப்தமியோட புராண வரலாறு, ரத சப்தமினா யாரு, சூரிய பகவானு, நம்ம பிரபஞ்ச கடவுள், உலகத்துக்கு ஒளி கொடுக்குற கடவுளான நம்ம சூரிய பகவானு பிறந்த நாளை தான் நம்ம ரத சப்தமியா வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை சூரிய ஜெயந்தின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ சிறப்பு மிக்க ரதஸப்தமிகுளியல் எல்லாரும் குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த வீடியோ போடுறோம். உகந்த நாள் தை பொங்கல் அன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறோம். சூரியனுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறோம். அது மாதிரி தான் நம்ம ரதஸப்தமி அன்னைக்கும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது அவ்வளோ சிறப்பு. ரெண்டாவது, நம்மளோட வினைகள், நோய், தீராத தொழுநோய் இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட நோய் இருந்தாலும் நம்மளோட பாவங்களை தீக்கும். இப்போ விதவியா இருக்காங்க, திடீர்னு எல்லாரும் தான் வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் இறந்துக்கிட்டு தான் போவோம். ஆனா சீக்கிரமா கணவனை இழந்த பெண்களாகட்டும், மனைவி இழந்த ஆண்களாகட்டும், இந்த ரதஸப்தமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுனா அவங்க அடுத்த பிறவியில இது மாதிரி தோஷங்கள் குறையும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. குழந்தை இல்லாதவங்களுக்கும் ரதஸப்தமி வழிபாடு பண்ணுனா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் புராணங்கள் இருக்கு. நம்ம ரதஸப்தமி ஏன் வழிபாடு பண்றோம்? நம்ம சூரிய பகவான் பிறந்த கதையும், நம்ம பீஷ்மரு எவ்வளோ நல்லவர், அவரு வல்லவர், அவருக்கு மேல ஒரு மனிதன் வந்து இருக்க முடியாது. ஆனா அவரும் தோஷத்தால கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறத தான் இந்த புராணம். ஏன்னா அவரு பாஞ்சாலிய துகிலுருக்கும் போது அந்த அவர் எதுவும் கண்டும் காணாம இருந்ததுனாலதான் அவரு அம்பு படுக்கையில இருக்கும்போது அவரோட உயிர் பிரியாம அவரு அத்தனை வேதனைகளை அனுபவிச்சாரு. அதனாலதான் அந்த எருக்க இலை பரிகாரம் அப்ப நம்ம பீஷ்மருக்கு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவர் அமைதியா அந்த வலி, உடம்பு வலி, மன வலி, தோஷமெல்லாம், அவரோட பாவங்கள் எல்லாம் அவரே தெரியாம செஞ்ச பாவங்கள் எல்லாம் மனசறிஞ்சு செய்யாம இருந்த பாவங்கள் எல்லாம் கூட அவரை விட்டு விலகுச்சு அப்படின்னு நம்ம புராண கதையை பார்த்தோம். எருக்கஞ்செடினாவே நமக்கு ஆவாத செடி மாதிரி நம்ம தோணும். ஆனா நம்ம வெள்ளெருக்கஞ்செடியில தான் விநாயக பெருமானுக்கு மாலை கட்டி போறோம். விநாயக பெருமானுக்கு அந்த வெள்ளெருக்கம் வேர்ல விநாயக பெருமானையே சிலையா செஞ்சு வெள்ளெருக்கன்ல நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்றோம். அவ்வளோ சிறப்பு மிக்கதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த ஏழு இலை எடுக்கிறது எப்படின்னா, வெள்ளெருக்கஞ்செடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் நார்மல் எருக்கஞ்செடியாக இருந்தாலும் சரி, அந்த எருக்கஞ்செடியை ஏழு எருக்கம் இலையை எடுத்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை எருக்கம் இலை எடுத்துக்கோங்க. ஒரு மெம்பருக்கு ஏழு இலை.
அந்த ஏழு இலை எடுத்துட்டு இப்போ ரதசப்தமி செவ்வாய்க்கிழமை எப்பவுமே சூரியன் உதயத்துக்கு முன்னாடி தான் குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா சப்தமி திதி முத நாளே வந்துருச்சுன்னா நம்ம அது மாதிரி பண்ணணும். சப்தமி திதி வர்றதே ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வருது. நீங்கள் அதுக்கப்புறம் தான் குளிக்கணும். ஏழு எருக்க இலைய நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிங்க. மேலெல்லாம் அழுக்கு இருக்கும், அந்த பால் மாதிரி இருக்கும். சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தலையில் ஒன்று, ரெண்டு தோள்பட்டையில், ரெண்டு கண்ணில், ரெண்டு பாதத்தில் மேலே நம்ம இப்போ மேல் பக்கம் இருக்கும் இல்லையா, அது மேலே வச்சிடணும். அது மேலே ஜென்ஸாக இருந்துச்சுன்னா அச்சதையும் கொஞ்சம் திருநீரும் வச்சுக்கணும். லேடிஸாக இருந்தாங்கன்னா மஞ்சத்தூள் வச்சுக்கணும். இதில் கருப்பு எள்ளும் வச்சு குளிச்சிங்கன்னா நம்மளோட பாவங்களும் தோஷங்களும் குறையும். அதனால நான் வந்து கருப்பு எள்ளும் வச்சுக்குவேன். கருப்பு எள்ளும் வச்சுக்கோங்க, அச்சதை வச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் வச்சுக்கோங்க லேடிஸாக இருந்தால். ஜென்ஸாக இருந்துச்சுன்னா அது கூட திருநீர் சேர்த்து வச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் வைக்காதீங்க. இவ்வளோதான். அது வச்சுட்டு ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே சூரிய பகவானுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தர் ஜென்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியில் கூட சூரிய ஒளி படுற இடத்துல கூட நீங்கள் பைப்பு கடியில் நின்று சூரியனுக்கு முன்னாடி குளிச்சிங்கன்னா இன்னும் சிறப்புனா சிறப்பு. இல்லைன்னா கிழக்கு பக்கமாக ஒரு சேரில் உட்காந்தாலும் சரி, நின்றுக்கிட்டே இருந்தாலும் சரி, உட்காந்து
மூணு டப்பா தண்ணி தலையில் ஊற்றிக்கிங்க.
ஊற்றும் போது நீங்கள் சூரிய பகவான்கிட்ட வேண்டிக்கிங்க, என்னோட தோஷங்கள் பாவங்கள் உடம்புல இருக்கிற நோய் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் மூணு டப்பாவோ மூணு சொம்போ நீங்கள் உங்கள் வீட்டில் எது மாதிரி யூஸ் பண்ணுறீங்களோ அது மாதிரி ஊற்றிக்கிங்க. அப்படி ஊற்றும் போது உங்களோட பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் விலகிரும். அது மூணு டப்பா ஊற்றின பிறகு நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றும் போது ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம இப்போ டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் அதை வேணால் படிச்சுக்குங்க. அப்படி படிக்கலினா கூட ஒன்றும் தேவையில்லை. ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் சூர்யாயே நமகா, சூரிய பகவானே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட போதும். சூரிய பகவானை நினச்சி வேண்டிக்கிட்டு நீங்கள் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு அந்த எருக்க இலையை எப்பவும் போல் டஸ்ட்பினில் போட்டுருங்க. நார்மலாக குளிச்சுட்டு வந்துடுங்க. வந்துட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சூரிய பகவானுக்கு ஒரு சொம்பு தண்ணி இப்படி வச்சு அந்த சூரிய ஒளி உங்கள் மேலே படணும். படுற மாதிரி முன்னோர்களையும் நினச்சி சூரியனுக்கு தண்ணி ஊற்றுங்க. இது நார்மல் பூஜை. சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் கோதுமை. கோதுமையில் கேசரி செஞ்சு சூரிய பகவானுக்கு வச்சீங்கனாலும் சரி, தானம் கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை ஒரு சக்கரை பொங்கல் கொடுத்தீங்கனாலும் சூரிய பகவான் அன்பா ஏற்றுக்குவார். அது கூட கொடுக்கலினாலும் ஒரு சொம்பு தண்ணி மட்டும் கொடுங்க. நாம் எப்பவுமே சொல்கிறது என்னன்னா, நான் வந்து எப்பவுமே நேரமாக விடிய காலையில் பூஜை பண்ணுறதுனால நான் எப்பவும் போல் மூணு ஐம்பதுக்கு எந்திரிப்பேன்.
எப்போ ரெகுலர் பூஜையை முடிச்சிருவேன். ஏன்னா ஏழு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் என்னால் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் எருக்க இலையை வச்சு குளிச்சு நான் சாமி கும்பிடுவேன், சூரிய பகவானை கும்பிடுவேன். ஏழு மணிக்கு கும்பிடுறதும் நான் கும்பிட்டுருவேன், சூரிய பகவானை கும்பிடுற மாதிரியே கும்பிட்டுருவேன். நான் ரெகுலர் செய்கிற பூஜையை நான் நிறுத்த மாட்டேன், நான் அதை செஞ்சு முடிச்சிருவேன். ஏன்னா இது ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வர்றதுனால. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு எல்லா வழிபாடு பண்ணுறது எனக்கு கஷ்டம். ரெகுலர் வீட்டு பூஜையை நான் பண்ணிடுவேன். அது போல் நீங்கள் விருப்பமாக இருக்கிறவங்க ரெகுலராக உங்கள் வீட்டில் விடிய காலையில் பூஜை பண்ணுறீங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் அது மாதிரி விடிய காலையில் பூஜை பண்ணிட்டு கூட ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு பொறுமையாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே சப்தமி திதி வந்த பிறகு நீங்கள் குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு தண்ணி விடலாம், சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம தைப்பொங்கல் அன்னைக்கு எப்படி சூரிய பகவானுக்கு சக்கரை பொங்கல் வச்சு பூஜை பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணுறதும் பண்ணலாம். எல்லாரும் சொல்கிறாங்க யூடியூப்பில், நீங்கள் நம்ம எந்த பூஜையும் அவ்வளோ தூரம்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, உங்களுக்கு டென்ஷன் ஆகிற மாதிரி நம்ம பண்ண வேண்டாம். சூரிய பகவானுக்கு நம்ம செய்ய வேண்டிய முறையை நம்ம செஞ்சோம்னா போதும். இல்லைன்னா இது முறை என்னன்னா, சாமிக்கு சூரிய பகவானோட கோலம் போட்டு நீங்கள் அங்கே சூரிய சந்திரனை வரைஞ்சி சாமிக்கு சக்கரை பொங்கலோ கோதுமையில் செஞ்ச பலகாரங்களெல்லாம் வச்சு சூரிய பகவானை படைக்கணும். இது பெரிய ப்ராசஸ்ஸு. நான் என்றைக்குமே அது மாதிரி ப்ராசஸை நம்ம யூடியூப் சேனலில் நான் சொல்கிறதில்லை. நான் வந்து செய்யாத பூஜையை யூடியூப் சேனலில் மக்களெல்லாம் பார்க்கணும், ஒரு பயப்படுத்துகிற மாதிரி சொன்னால் இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை, நாற்பத்தெட்டு நாள் வேலை வச்சு பண்ணுறது, இது மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ் சொன்னோம்னா ஒரு மனுஷன் எதை எதை செய்ய முடியும்? நீங்கள் நார்மலாக எந்திரிச்சு எத்தனை கஷ்டங்கள் நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் நீங்கள் ரெகுலராக ஒரு தீபம் ஏற்றி வழிபடுறத நிறுத்தாத பண்ணுனீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறதையோ சூரிய வழிபாடு உங்களுக்கு நீங்கள் என்ன ரெகுலராக பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க போதும். புதுசு புதுசாக யூடியூப்பில் சொல்கிறாங்கன்னா அதை பண்ணி இதை பண்ணீங்கன்னா நீங்கள் தான் டென்ஷன் ஆகுவீங்க. நான் அது மாதிரி இதுக்கு நான் சொல்ல மாட்டேன். நான் ரெகுலராக நான் என்ன பண்ணுறேனோ அதை சொல்கிறேன். நான் எருக்க இலையை வச்சு குளிச்சதில் எனக்கு நல்லதாக இருந்தது, அதனால நான் சொல்கிறேன். நான் முத எருக்க இலையெல்லாம் வச்சு குளிக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பண்ணும்போது எனக்கு மன திருப்தியாக நிம்மதியாக இருக்குது. அதனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் காசா பணமா சூரிய பகவானுக்கு அந்த எருக்க இலையில தான் சூரிய பகவானோட எல்லா சக்தியும் இருக்கு. அந்த எருக்க இலைய அர்க்க பத்திரம்னு சொல்லுவாங்க. அர்க்கம்னா சூரிய பகவான். அந்த அர்க்க பத்திரங்கிற எருக்க இலைய ஒரு ஏழு தலையில வச்சு உடம்புல வச்சு குளிக்கிறதுனால நமக்கு என்ன நஷ்டமாயிர போகுது? நம்மளோட கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாம் குறையினா கூட கொஞ்சம் கூடவா குறையாது. அதனால நம்ம எருக்க இலையை ஏழு வச்சு குளிச்சுட்டோம், நம்ம பாவம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பாவம் பண்ணக்கூடாது. இது வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்சிருந்தோம்னா இந்த எருக்க இலையை வச்சு குளிச்சோம்னா நம்மளோட பாவங்கள் தீரும். நம்ம மறுபடியும் நம்ம நாக்குனாலேயோ கண்ணுனாலேயோ மனசுனாலேயோ பாவங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம பீஷ்மர் கதை பார்த்தீங்கல்ல, அவர் வாழ்க்கையில அவர் எவ்வளவா நல்லவரா இருந்தாலும் அவர் பாஞ்சாலிக்கு ஒருத்தர் துரோகம் செய்யும் போது அதை கண்ணுல பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்ததுனால, கேட்டும் கேட்காத மாதிரி இருந்ததுனால, இப்ப அவருக்கு அவரை எந்திரிச்சு போரிட முடியும், அவங்கள தடுக்க முடியும். ஆனாலும் அவரை தடுக்காதனால கை பாதம் மனசு எல்லாம் பாவமாய் இருந்துச்சு. அதுக்குதான் பீஷ்மருக்கு வியாசர் ஒன்பது எருக்கலைய வச்சாரு. எங்கெங்க? ரெண்டு பாதத்துல, ரெண்டு தோள்பட்டையில, ரெண்டு கண்ணுல, ரெண்டு காதுல, ஒன்னு உச்சந்தலையில, ஒன்பது இடத்துல வச்சு பீஷ்மருக்கு வச்சாங்க. நீங்க வச்சா ஒன்பது வையுங்க, இல்லைன்னா ஏழு வச்சுக்கலாம். ஏழு, நான் ஏழு இலை வச்சு குளிப்பேன், அதனால நான் ஏழு சொல்றேன். ஏ பகவானை கும்பிடும் போது சூரிய மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த மந்திரங்கள் சொல்லலாம். எந்த மந்திரங்களும் தெரியலனா ஓம் சூர்யாய நமகா, ஓம் சூர்யாய நமகா, ஓம் சூர்யாய நமகா அப்படின்னு ஒன்பது முறை சொல்லுங்க, பதினெட்டு முறை சொல்லுங்க, நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இல்லாட்டி ஓம் சூரிய பகவானே போற்றி, சூரிய பகவானே போற்றின்னு சொல்லுங்க. இல்லாட்டி ஞாயிறு சீலமாய் வாழ சீரர் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகளை களைவாய். இது மாதிரி இல்ல ஆதித்யம் கிருதியம் தெரியறவங்க ஆதித்ய கிருதியத்தை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு எந்த மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்களை சொல்லி கும்பிடுங்க. எதுவுமே தெரியலனா சூரிய பகவானே என்னோட பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் நீக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. உங்களோட தீராத வினைகள், தீராத நோய்கள், நம்ம எந்தெந்த பிறவியில செஞ்ச பாவங்கள் எல்லாமே தூர விலகும். நீங்க சூரிய பகவானை வழிபாடு பண்ணிட்டு நார்மலா மாட்டுக்கு கோதுமையை ஒரு கிலோ வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும். இல்ல கோதுமையில செஞ்ச கேசரிய யாருக்காச்சும் தானமா கொடுத்தீங்கனாலும் சரி போதும். இது மாதிரி கோதுமைய அன்னைக்கு தானமா கொடுத்தீங்கன்னா சூரிய பகவானோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மளோட பாவங்கள் கஷ்டங்கள் இந்த கலியுகத்துல தீர்றதுக்கு ஏதோ ஒரு பரிகாரம் பண்றோம். அதுல நம்ம சூரிய வழிபாடு வருஷம் வருஷமுமே போல தை அமாவாசை முடிஞ்சு ஏழாவது நாள் சப்தமி திதியா நாம ரத சப்தமியா சூரிய வழிபாடு பண்றோம். திருப்பதியில ஒரு நாள் பிரமோற்சவமாவா சூரிய பகவானுக்கு திருப்பதியில வழிபாடு நடந்துட்டு இருக்குது. எல்லா சிவன் கோயில்லையும் ரதஸப்தமி அன்னைக்கு வழிபாடு நடக்கும். சூரிய நாராயணர் கோயிலையும் நடக்கும். நம்ம சூரிய பகவானு மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் வலது கண்ணா இருக்கிறாங்க, சந்திர பகவானு இடது கண்ணா இருக்காங்கன்னு நமக்கு படிச்சிருக்கிறோம், தெரியும். அதனால நாம் எந்த கோயிலுக்கு போக முடியுதோ இல்லையோ ரெகுலராக நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற நம்ம சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். முன்னோர்கள் ஆதி காலத்திலேருந்து கார்கால மனிதர்கள்லேருந்து ஃபஸ்ட்டு கும்பிட்டது இயற்கையை தான். அந்த இயற்கையில் ஃபஸ்ட்டு காடு நம்ம சூரிய பகவானை. அதனால சூரிய பகவானை ரதஸப்தமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஏழு இயற்கை இலையை வச்சு குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. சூரிய பகவானை வழிபடுறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும், தீராத வினைகள் தீரும், பாவங்கள் தீரும்.
எப்படியாப்பட்ட தொழுநோய் இருந்தாலும் அந்த தொழுநோயோ இல்லை யா உள்ளுக்குள்ள உடம்புல தெரியாத நோய் இருந்தால் கூட அந்த நோயெல்லாம் தீருங்கிறது தான். மாதிரி சூரிய வழிபாடு பண்ணி எல்லா வளமும் நலமும் பெறணும்னு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.